நல்லா இடம். அதுலதான் சிவசிவான்னு எழுதிருக்கோம். என்ன பேரு? தங்கச்சி போட்டோ எடுத்து சிவசிவாங்கிறது காட்ட அந்த லைட்டு கரெக்டா லைட்டு இருக்கு.
கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். நாளுடைய சிவமே தென்னாட்டவர்க்கு மறைவா போற்றி போற்றி.
எங்க போட்டிருக்கு? அந்த வருஷம் வந்து ஓ, நந்தி இங்க இருந்தே பார்த்தாதான் பார்க்க இந்த வருஷம் அவ்வளவு. அந்த வருஷம் அவ்வளோ. ஏனுகு ஏனுகு ஏனுகம்மா. அப்படியோ அந்த அதானோ
நான் பெரிய நந்தி,
நம்ம ஆட்டோல போறத.
திருவண்ணாமலையின் பெரிய நந்தி.
ஓ, நீங்க வீடியோ எடுத்து போட போறீங்களோ?
வாசல். ஆமா, வாசல்.
ஆமா, காப்புல இப்படிதான் காலை உள்ள வச்சுனேன்.
நந்தி பெருமானை போற்றி போற்றி.
இங்க பல்ல இருக்கு.
ம், கொஞ்சம் எடுத்துட்டா என்ன பண்ணலாம்?
நான் சாமி கும்பிட போறேன். ஒன்னும் தெரிய மாட்டேங்குது நந்தி அங்க கொஞ்சம்
சனி நேற்று சனி பிரதோஷனால நந்தீஸ்வரருக்கு அல அலங்காரம் பண்ணி
எங்க பண்ணிருக்காங்க?
வாழை வைத்து அலங்காரம் பண்ணி பூஜித்து
என்ன நீங்க ஒண்ணுமே பேச மாட்டீங்க.
வெகு விமர்சையாக நடைபெற்றது.
பாத்து வாங்க, பள்ளம் கிடக்கு.
பாலாஜி நம்ம பேசுறதுலாம் கேட்குமோ? வாயை மூடிட்டு அமைதியா இருந்திருக்கலாமோ?
இது நந்தி பெருமாள், நந்தி பெருமாள்
முன்னாடி அங்க வந்தோன்னு எடுக்கணும். பெரிய மடுக்கலாம்.
ஆமா, ஒண்ணுமே தெரியல.
அங்க சிந்து அங்க வந்தோன்னு
அந்த கோபுரத்தோடு சேர்த்து கோபுரம்.
ஒண்ணும் தெரியல பேபி.
என்னாச்சு? நல்லா அப்பா பாரு எங்க
அது அந்த இடத்துல வச்சு எடுக்கணும்.
அதான் சொன்னேன், அங்க போனாதான் தெரியும். நல்லா முகம் தெரியும்.
ஒவ்வொரு இடத்துலயும் கூடி கிடக்கு.
வாழை கட்டி இருக்காங்கல்ல.
எனக்குலாம் எவ்வளவு பூ மாலை வச்சு காமிச்சான் தெரியுமா?
நேத்துக்கு தானே
ஆமா, அது நிறைஞ்சாப்புல இருந்துச்சு.
கொடுத்துருவாங்க, கொடுத்துருவாங்கம்மா.
ஆ
ஒரு வட்டம் சனி பிரதோஷத்துக்கு
எல்லாத்தையுமே
கூட கூடையா கூட கூட அள்ளி அள்ளி போடுதாங்க பத்தியா?
அள்ளி அள்ளி போட்டுட்டு இருக்காங்க. இந்த இருக்குங்க கோபுர தரிசனம் எடுத்துட்டீங்களா அந்த சைடு? சரி, கோபுரத்தை
நந்தியடு
வாழை
நான் நந்திய கும்பிடவே இல்லை.
வாழை மறைச்சிருக்காங்க.
நந்தியடு. ஆமா,
சாமி கும்பிடு.
உள்ள விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு நினைச்சு எத்தனை நாளுமே யாருக்கும் சைடு விட மாட்டாங்கன்னு.
நான் பிரம்ம தீர்த்த குளம், திருவண்ணாமலையின் பிரம்ம தீர்த்த குளம்.
ஒரு மணி நேரம் தான் ஆகாது.
கோயிலின் ம ப்ளூ பிரிண்ட்.
கலெக்ஷன் பண்ணால் விட்டுறாங்க. நம்ம மக்கள், நம்ம மக்கள், நம் கட்சி, நம் திருவண்ணாமலையின் சின்ன நந்தி, சின்ன நந்தி தரிசனம் பண்ணிக்கிடுங்க.
கிடையாது.
தண்ணி பிடிக்கணுமா?
ஆமாம், கேன்ல பிடிங்க.
புரியுங்க.
கேன் இருக்கா? கேனுங்கம்மா, தண்ணி கேனுங்க.
கேன் கொடுங்க.
கொடுங்க, பிடிங்க.
உங்கள்கிட்ட இருந்துச்சுல்ல.
அங்கதான் இருக்கு.
அது பழையதுங்க இருந்தால் கீழே போட்டு இப்போ இருக்கோ
அடுத்த ரோல எங்கிட்டு நிற்பாங்க.
என்ன
பிடி. அந்த தண்ணி தேய்ச்சி
அங்கே பிடிச்சிக்கலாம்.
ஆமா, பிடி.
சாமி ஆகிக்கலாம். முக்கியமாக பிடிக்கணும்.
ஆ ஆமாம், வரிசையாக எல்லா இடத்துலையும் அந்த நல்லா தண்ணி கடைசி வரலும் தண்ணி
ஆ, அந்த
எல்லா கோயிலையும் வச்சுட்டாப்ல. திருச்செந்தூரில் ஃபுல்லாகவே வச்சுட்டாப்ல.
தண்ணிய
ஆமாம்
ரெண்டு வருஷம் திருச்செந்தூரில் கும்பாபிஷேகம் வருதாம்ல எப்போ?
அக்கா
ஆமாம், அதுக்கு இன்னும் ஒரு ஆறு மாதம்,
ஒரு மாசம் இருக்கு.
ஆமாம், கும்பாபிஷத்துக்கு போகக்கூடாது.
ஒரு ஒரு வருஷம் வரும்.
அடுத்த மாசத்துல சொன்னாங்க.
கும்பாபிஷத்துக்கு போகக்கூடாது.
ஆனால் வேலையும் முடியலையே,
அது முப்பது நாற்பது நாள் ஒரு டைம் கொடுப்பாங்கல்ல, அதில் போகணும்.
ஜனவரி ஜூன் ஆறுட்டாங்க, டேட் போட்டுட்டாங்களே.
கும்பாபிஷேகம் போய் நம்ம உள்ளவே பார்க்க கூட முடிய விட மாட்டாங்க.
வேலையும் முடியலையே.
ஆ கடைக்கு வந்து பார்க்கவா?
நாற்பத்தெட்டு நாள்.
அது முடிஞ்ச பிறகு நாற்பத்தெட்டு நாளுக்கு அது ஆ அந்த பவர் அதில் உண்டுன்னு சொல்லுவாங்க.
ஆமா, அது அந்த வந்து இல்லை, இப்போ வந்து இல்லை, அதில் தான் ஜாயின் பண்ணி விடுவாங்க. விஐபின்னு தனியாக கூட்டு போகிறாங்கல்ல, அப்படி கூட்டு போய் அங்கே கொண்டு விட்டுருவாங்க.
ஆ ரைட்டு. தென்காசி. ஆ
ஆமாம், அங்கே நிற்க விட மாட்டாங்க, போலீஸ் விரட்டிக்கிட்டே இருப்பாங்க. பாஸு முக்கியமான
ஆமாம், சரியான ஒரு இல்லை. இப்போ நடந்தது வந்து காசி விஸ்வநாதர் கோயிலும் கோயம்புத்தூர்ல திரு அது என்ன முருகன் கோயில், ஆ சுவாமி மலை
உள்ள வைமா மொபைல் யூஸ் பண்ண விட
ம் ம்
ஒன்று போல போட்டு போட்டுருக்காங்க டிவியில்.
டிவி பேர்வாதி போயிட்டு மேலே ஏறணும்.
கோபுரத்தோட சேர்த்து எடுத்துடலாம் கட்டி.
ஆமாம்,
ஃப்ரண்டில் போனீங்கன்னா கோபுரத்தோட சேர்த்து மலையும் கவர் ஆகும்.
இதில் ஆ
ஃப்ரண்டில் சிவ சிவான் இருக்குல்ல ராஜகோபுரம்,
ம் ரைட்.
போயிட்டு வரும்போது
அதோட சேர்த்து இந்த மலையும் கவர் ஆகும்.
அது
இப்ப அந்த காயத்தை ஓரமாக வந்து படிக்கப்பா. இப்ப இந்த போட்டோ நடுரோட்ல இருந்து எடுக்கிறீங்க பாருங்க.
ஓடுற அவசரத்துல மறந்துட்டேன் போல.
பிங்க் கலர் சட்டை எங்க இருந்து எடுக்கிறீங்க பாருங்க.
அப்படி நினைச்சா எங்க அம்மா பின்னாடி பாக்க எங்க அம்மா தலையில இருக்கு.
நடு ரோடுங்க இது, கொஞ்சம் ஓரம் வந்து போட்டாருங்க.
என்ன இப்படி போய் போகணுமா?
பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாம இல்லைங்க. திருடர்கள் உங்க கூடயே கலந்துருப்பாங்க, அதெல்லாம் ஜாக்கிரதையா.
ஆட்டோ வராதா?